மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்ட தூத்துக்குடி மக்களுக்கு தமிழக அரசால் வழங்கப்பட்ட வெள்ள நிவாரண பொருட்கள் என்னெல்லாம் அப்படின்னா, ஒரு கிலோ மைதா மாவு, அரை கிலோ பருப்பு, ஒரு ஒரு கிலோ அரிசி, அடுத்து ஒரு கிலோ ரவை, அரை கிலோ சீனி. இவைகளெல்லாம் வந்து தமிழ்நாடு அரசால் மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்ட தூத்துக்குடி மக்களுக்கு வழங்கப்பட்ட வெள்ள நிவாரண பொருட்கள். எல்லாமே நல்ல குவாலிட்டியாக தான் கொடுத்துருக்குறாங்க, பரவாயில்ல. அந்த ஒரு பை இருக்குது, அந்த பைக்குள்ளே தான் அரிசி இருக்குது. அது எத்தனை கிலோ அரிசின்னு தெரியல, எப்படியும் ஒரு ரெண்டு கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன். கரெக்டு, மொத்தமாக அஞ்சு கிலோ அடங்கிய தொகுப்பு தானே. அரிசி ரெண்டு கிலோ, மைதா கோதுமை வந்து ஒரு கிலோ, ரவை ஒரு கிலோ, அரை கிலோ பருப்பு, அரை கிலோ சீனி, சர்க்கரை. நன்றி, வணக்கம்.